ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் மற்றும் தொண்டி அடுத்த நம்புதாழை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்று எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து மீனவர்களை நாட்டுப் படகுகளுடன் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் கடந்த முதலாம் திகதியிலிருந்து தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் நாளை வெள்ளிக்கிழமை பாம்பன் சாலை பாலத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி பின் பேரணியாக சென்று மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலை மறித்து ரயில் மறியல் போராட்டம் நடத்த முடிவு செய்தனர். இந்நிலையில் நேற்று ராமேஸ்வரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகள் மட்டத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ரயில் மறியல் போராட்டத்தை மீனவர்கள் தற்காலிகமாக ஒத்திவைத்த நிலையில் இன்று பாம்பன் தூய மரியன்னை ஆலயத்தில் பாம்பன் நாட்டு படகு மற்றும் தூத்துக்குடி நாட்டு படகு மீனவர் சங்க தலைவர்கள் மற்றும் மீனவர்கள் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். அந்த கூட்டத்தில் மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் இது தொடர்பாக மாநில அரசுக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் விரைவில் மீனவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாக ரயில் மறியல் மற்றும் பாம்பன் பாலம் முற்றுகை போராட்டத்தை ஒத்திவைப்பதாக முடிவு செய்தனர். மேலும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி நாளை காலை பாம்பன் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த மீனவர்கள் முடிவு செய்துள்ளனர். அதேபோல மீனவர்கள் விடுதலையாகும் வரை காலவரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் என பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த ஒன்றாம் தேதி நமது பகுதியைச் சேர்ந்த நான்கு நாட்டுப்படகையும் இருபத்தைந்து மீனவர்களையும் நாட்டுப்படகு மீனவர்களை இலங்கை அரசு, இலங்கை கடற்படை கைது செய்தை கண்டித்து கடந்த நான்கு நாட்களாக இந்த பகுதியில் கருப்பு கொடி கட்டி பால முற்றுகையும் பசு மறியலும் அறிவித்திருந்தோம், இப்போ ட்ரெயின் மறியலும் அறிவித்திருந்தோம். அது மாவட்ட ஆட்சியாளரும் எஸ்பிஐயாவும் கேட்டதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கூட்டம் போட்டோம். அவர் என்ன அஞ்சு நாளைக்குள்ள நான் உங்களுக்கு ம முதலமைச்சர் பார்க்குறதுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சரை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி கலெக்டர் ஐயா உத்தரவின் பேரில் நாங்கள் இந்த போராட்டத்தை, அதாவது பாலம் மறியலையும் பசு மறியலையும் இது ட்ரெயின் மறியலையும் கைவிட்டிருக்கிறோம் தற்போது. அது நாளைக்கு அது சின்ன ஒரு ஆர்ப்பாட்டமாக இதை நாங்கள் உருவெடுத்து நாளைக்கு நடத்த இருக்கிறோம். மீன் மத்திய மாநில அரசுகள் உடனேயே இந்த விஷயத்தில் தலையிட்டு விசைப்பட இது நான் நாட்டுப்படகை, அதாவது நாங்கள் வந்து பாரம்பரியமாக செய்து கொண்ட நாட்டுப்படகு தொழிலை வாழ வைக்கும் விதமாக நாட்டுப்படகையும் அவர் மீனவர்களையும் உடனே விடுதலை செய்ய வேண்டுமா இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.